தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் மேற்கொண்டுள்ள இரண்டாவது நாள் வேலை நிறுத்தம் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு பணிகள் பாதிப்பு, அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் இரண்டு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊரக வளர்ச்சித்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டப் பணிகள் மேற்கொள்வதற்கு போதுமான ஊழியர்கள் அமைப்பினை உருவாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் இரண்டு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி மேற்கொண்டுள்ள வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், பேரூராட்சி அலுவலகங்கள், கிராம பஞ்சாயத்து ஆகியவற்றில் ஊழியர்கள் பணிக்கு வராமல் பணிகளை புறக்கணித்துள்ளனர். இரண்டாவது நாளாக நடைபெறும் போராட்டம் காரணமாக அலுவலகங்கள் பூட்டப்பட்டுள்ளன. பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.